Radha voice. எண்ணங்கள் உயர்வானால் எல்லாமே அழகாகும். மகிழ்வித்து மகிழ்வோம். இன்னைக்கு நாம ஒரு அருமையான மருத்துவ டிப்ஸ் தான் பார்க்க போறோம். இது சாதாரணமாக எடுத்துக்கிடாதீங்க. உலகம் முழுக்க நம்ம நீரிழிவு நோய் அப்படிங்கிறத விரட்டக்கூடிய பழைய சாதம் வெங்காயம் பற்றி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட போறோம். தமிழன் கண்டுபிடித்தது இது. உலகம் முழுவதும் ரொம்ப வேகமா பரவிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நோய் தான் நீரிழிவு நோய். வயதான சூழ்நிலையில் இந்த நோயை ஏராளமானவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சர்க்கரை நோயை தடுப்பதற்காக என்னவெல்லாமோ செய்து பார்க்கிறாங்க. சாப்பாட்டை குறைக்கிறாங்க, மாத்திரைகளை தினசரி உபயோகப்படுத்திட்டு வராங்க. இதனால உடலும் கெட்டு மனமும் கெட்டு கிட்னியும் கெட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு மிக எளிமையான வைத்திய முறை நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அதை பத்தி தான் நான் இப்போ தெரிஞ்சுக்க போறோம். சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை கடைப்பிடிச்சு வந்தா நிச்சயமா குணமாக முடியும். இது ஒண்ணும் ரொம்ப கஷ்டமான வேலையும் கிடையாது, சிம்பிளான ஒரு வேலை தான். இதை பத்தி நான் இப்போ உங்களுக்கு விளக்கி சொல்ல போறேன். நாம தமிழன் கண்டுபிடித்த மிகப்பெரிய உணவு முறை பழைய சாதமும் வெங்காயமும். அந்த காலத்தில் விவசாயத்துக்கு செல்பவர்கள் ஒரு கலைய நிறைய பழைய சாதம் கொஞ்சம் வெங்காயம் சாப்பிட்டு வந்தாங்க. இதன் பின்னணியில நாம எல்லாரும் மறந்து விட்டோம். நாகரிக உலகத்தை உலகத்திற்கு தாவி விட்டோம் என்பதுதான் வருத்தமான செய்தி. இப்பொழுது சென்னை உட்பட பல முக்கிய நகரங்களில் சிறிய கலயத்தில் ஒரு பழைய சோறு தருகிறார்கள். அதன் விலை நூத்தி நாற்பது ரூபாய். அமெரிக்கா உள்ளிட்ட மேலை நாடுகளில் நட்சத்திர ஓட்டல்களில் நமது ஊர் மண்கலயத்தில் பழைய சோறும் வெங்காயமும் தருகிறார்கள். இதன் விலை அறுநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய். உலகிலேயே palaya sadham தான் மிக ஊட்டமிக்க காலை உணவு என்று அமெரிக்காவில் உள்ள பல நிறுவனங்கள் ஆராய்ச்சிகள் மூலம் தெரிவித்து இருக்கின்றார்கள் என்பது தமிழனுக்கு மிகப்பெரிய பெருமையாகும். வடித்த சாதத்தை விட இந்த பழைய சாதத்தில் தான் அதிகமான சத்துக்கள் இருக்கின்றன. வடித்த சாதத்தில் இருக்கும் இரும்பு சத்தை விட இருபத்தோரு மடங்கு இரும்பு சத்து நீராகாரத்தில் இருக்கிறது. பழைய சாதத்தில் புரதச்சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம் ஆகியவை அதிக அளவில் இருக்கின்றன. போலந்து நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் சமீபத்தில் ஒரு ஆய்வு நடத்தி palaya sadham சாப்பிட்டவர்களுக்கு நீரிழிவு நோய் மிக வெகுவாக குறைந்திருப்பதாக கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். palaya sadham என்பது நீரிழிவை மட்டும் குணப்படுத்தக்கூடியது அல்ல. குடல்களில் எத்தகைய நோய்கள் இருந்தாலும் அவற்றை குணப்படுத்தும் சக்தி இந்த பழைய சாதத்திற்கும் வெங்காயத்திற்கும் இருக்கிறது. சின்ன வெங்காயத்தை பொறுத்தவரையில் நார்ச்சத்து எண்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிறது. புரதச்சத்து, கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்புச்சத்து, விட்டமின் ஏ, விட்டமின் சி, நார்ச்சத்து என பல சத்துக்கள் வெங்காயத்தில் இருக்கிறது. வெங்காயம் என்பது இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். இந்த வெங்காயத்தை பச்சையாக உபயோகித்து வந்தால் சுவாச பிரச்சனைகள், அதிக உடல் எடை பிரச்சனைகள் என பலவற்றுக்கும் விடை தருகிறது சின்ன வெங்காயம். palaya sadham மற்றும் வெங்காயத்தின் பலன்களை நாம் நன்கு அறிந்ததால் தான் நமது முன்னோர்கள் ஒட்டுமொத்தமாக ஏழை பணக்காரன் என்று வித்தியாசம் பாராமல் காலையில் இவற்றை சாப்பிட்டு வந்தார்கள். இப்பொழுது நாகரிகம் கருதி அதனை நாம் விட்டுவிட்டோம் என்பது மிகவும் வருந்தக்கூடிய ஒரு விஷயமாகும். முதல் நாள் இரவு உங்களுக்கு தேவையான சாதத்தை ஒரு மண் கலயத்தில் வைத்து தேவையான தண்ணீரும் உப்பும் கலந்து வைத்து விடுங்கள். காலையில் நீங்கள் டிஃபன் சாப்பிடும் பொழுது வாரத்தில் நான்கு நாட்கள் இந்த பழைய சாதத்தை உரித்த வெங்காயத்துடன் சாப்பிட்டு வாருங்கள். உங்களுக்கு இருக்கும் நீரிழிவு நோய் மட்டுமல்ல, உடல் சார்ந்த எல்லா நோய்களும் மிக வேகமாக குணமடையும். குறிப்பாக புகைப்பிடிப்பவர்களுக்கும் நுரையீரல் சுத்தமாகும். மது அருந்துபவர்களுக்கு குடல் புண்கள் ஆறத் தொடங்கும். பச்சை வெங்காயத்தை உண்ணும் பொழுது சற்று காரத்தன்மை அதிகம் இருந்த போதிலும் நம் உடலுக்கு மிக நன்மை விளைவிப்பதால் இதனை சாப்பிட்டு பழக வேண்டும். நீரிழிவு நோய் உலகம் முழுக்க வேகமாக பரவி வரும் நிலையில் நீங்கள் பழைய சாதமும் வெங்காயமும் சாப்பிடுவதால் உங்கள் வாரிசுகளுக்கு நீரிழிவு நோய் வராமல் தடுக்கப்படுகிறது என்பது முக்கியமான செய்தியாகும். நன்றி, வணக்கம்.
அன்புடன் Radha Voice. நன்றி, வணக்கம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.